Thaiveedu July இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து.
நவீன உலகும் உறவுகளின் சிதைவும் அன்டோனியோனியின் இருத்தலியல் சினிமா. எழுதிய வாசிப்பவர் சொர்ணவேலீஸ்வரன். முகவுரை. லா நோத்தே, இரவின் மெல்லிசை, அன்டோனியோனி நைன்டீன் சிக்ஸ்டி ஒன். இத்தாலிய நாவலாசிரியர் ஜியோவானி மார்ச்செல்லோ மாஸ்ட்ரியோனி நடித்த ரோல், அவர் மனைவி லிடியா லான் மோரோ அந்த ரோலில் நடித்தார்கள். இவர்களின் மணவாழ்வு மெல்ல மெல்ல இலையுதிர் காலம் போல சிதைவுறும் சித்திரம் இது. மிலான் நகரின் ஒரு பகலும் இரவும் விரிய தம்பதியினர் அந்நியப்பட்ட இதயங்களையும் ஒருவருக்கொருவர் அற்றுப்போன உரையாடல்களையும் பொருள்வயப்பட்ட வாழ்வின் வெறுமையையும் இப்படம் மௌனமாய் மொழிகிறது. ஜியோவானியின் புத்தக கொண்டாட்டமாக பதிப்பாளரால் அறி அளிக்கப்படும் விருந்தில் ஜியோவானியின் பார்வை அத்தொழிலதிபரின் மகள் வேலண்டினா, மோனிகா விட்டி அந்த ரோலில் நடித்துள்ளார்கள், மீது வசீகரம் கொள்கிறது. படம் நெடுகிலும் லிடியாவின் நினைவுகள் அவர்களின் வசந்த காலத்தை ஜியோவானியுடனான உறவின் நிகழ்கால நிறமற்ற தன்மையிலிருந்து மீட்டெடுக்க முயல்கின்றன. இரவு முழுதும் நீடித்த கொண்டாட்டம் முடிந்து பொழுது புலரும் வேளையில் தங்கள் உறவின் எஞ்சியிருக்கும் உணர்வுகளின் உரைநிலையை இருவரும் எதிர்கொள்ளும் தருணம் கவித்துவமான ஒரு சோகத்தை இழைய செய்கிறது. லிடியா தன் கையில் இருக்கும் கடிதத்திலிருந்து வாசிக்கிறாள். லிடியா: இன்று காலை நான் விழித்தபோது நீயும் உறக்கத்தில்தான் ஆழ்ந்திருந்தாய். விழித்தெழுந்தும் உன் மென்மூச்சின் கீதம் செவிகளில் விழுந்தது. அலைபாயும் குழல் கற்றைகளின் கீழே உன் மூடிய விழிகளைக் கண்டதும் என் நெஞ்சம் இளகியது. உன்னை கூவி அழைத்து எழுப்பிட உள்ளம் தவித்தது. ஆனால் நீயோ அத்தனை ஆழமாய் அத்தனை அமைதியாய் உறங்கினாய். அந்த அரையிருள் சூழ்ந்த ஒளியில் உன் மேனி உயிர் ததும்ப வெதுவெதுப்பாய் தேனாய் ஒளிர்ந்தது. அதனை முத்தமிட என் இதழ்கள் துடித்தன. ஆனால் உந்தன் துயில் கலைத்து விடுவேனோ என்ற அச்சம் தடுத்தது. மீண்டும் என் கரவளைவினில் நீ விழித்தெழும் காட்சியை எதிர்கொள்ளவும் அஞ்சினேன். மாறாக எவரும் என்னிடமிருந்து கவர்ந்து செல்ல இயலாத எனக்கே உரியதான ஒன்றை நெஞ்சம் நாடியது. அந்த அற்புத ஒளியில் உனது இந்த முடிவிலா எழில் பிம்பத்தை உன் வதனத்திற்கும் அப்பால் என் வாழ்நாள் முழுமையும் இனிவரும் ஆண்டுகளையும் ஏன் கடந்து போன காலங்களையும் கூட காட்டும் ஒரு தூய எழில்மிகு காட்சியைக் கண்டேன். அதுவே பேரற்புதம். முதன்முறையாக நீ எக்காலமும் எனக்கே உரியவள் என்பதையும் இந்த இரவு உன் வெம்மையோடும் உன் எண்ணத்தோடும் உன் சித்தத்தோடும் கலந்து முடிவின்றி நீளும் என்பதையும் உணர்ந்தது. அந்த கணத்தில்தான் லிடியா உன்னை எந்த அளவு நான் நேசிக்கிறேன் என்பதை முழுவதுமாய் உணர்ந்தேன்.
அந்த உணர்வின் பெருக்கில் விம்மினேன். ஏனெனில் இது ஒருபோதும் முடிவுறலாகாது. நாம் என்றென்றும் இப்படியே நிலைத்திருப்போம் என தோன்றியது. அருகாமையில் மட்டுமல்ல, பழக்கத்தின் சலிப்பொன்றை தவிர அதுதானே பெரும் மிரட்டல். வேறெந்த சக்தியாலும் சிதைக்கவியலாத ஒரு பிணைப்பில் ஒருவருக்கொருவர் உரியவர்களாய். பின்னர் நீ கண் விழித்தாய். புன்னகை பூத்தவளாய் என் தோள்களை வளைத்து இதழ் பதித்தாய். அப்போது அச்சம் என்பதே இல்லை என உணர்ந்தேன். காலத்தையும் பழக்கத்தையும் கடந்தெழும் வலிமை மிகு பாச இழைகளால் பிணைக்கப்பட்டு அந்த நொடியில் நாம் இருந்தாற் போலவே எந்நாளும் இருப்போம். ஜியோவானி சிந்தனை வயப்பட்டவனாய் நெகிழ்ந்து அமர்ந்து செவி மடுக்கிறான். அவள் வாசித்து முடித்ததும் அவன் வினவுகிறான், யார் எழுதியது? ஒரு கணம் மௌனித்து நெஞ்சடைக்க அவள் பதிலுரைக்கிறாள், நீங்கள்தான். லானோத்தேயின் மனமுறிவின் விளிம்பிலிருக்கும் லிடியா மற்றும் ஜியோவானியின் அவனது மாசற்ற கடந்த கால என்றும் தேயாத காதலுக்கான ஏக்கத்தை குறிக்கும் என்றும் மறக்க முடியாத இறுதிக் காட்சியில் இருந்து. மைக்கேலாஞ்சலோ ஆண்டோனியோனி, நவீன சினிமாவின் மௌன மொழி. சலனத்தின் சகாப்தத்தில் ஒரு சலனமற்ற பார்வை. அன்டோனியோனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஏழில் அவர் மறையும் வரை ஒரு பேராளுமையாக இத்தாலியில் இருந்தார். போருக்கு பிந்தைய ஐரோப்பிய சினிமாவின் வானில் பிரகாசித்த ஒரு தனித்துவமான நட்சத்திரம் அவர். நவீனத்துவத்தின் புதிரான பாதைகளிலும் மனித மனதின் ஆழமான தேடல்களிலும் தனது கேமராவை செலுத்தியவர். லாவென்டுரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, லா நோத்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, லெக்லீசே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு போன்ற கருப்பு வெள்ளை காவியங்களும், ரெட் டெசர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு என்ற வண்ண ஓவியமும், ப்ளோ அப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு எனும் ஆங்கில மொழி ஆக்கமும் அவரது திரை திரைப்பயணத்தின் மணிமகுடங்கள். இவை ஆழமான உளவியல் தாக்கங்களை ஏற்படுத்தும் படைப்புகளாகவும் தெளிவற்ற கதைப்போக்கினையும் வியக்க வைக்கும் காட்சி உத்திகளையும் கொண்டிருப்பதற்காகவும் பாராட்டப்படுகின்றன. கதையாடல் வரைபடங்கள். லா நோத்தி இரவு. இத்தாலிய நாவலாசிரியர் ஜியோவானி மார்செல்லோ மாஸ்ட்ரியோனி மற்றும் அவரது மனைவி லிடியா லான்மோரோ ஆகியோரின் திருமண வாழ்க்கை மெதுவாக சிதைவதை இப்படம் சித்தரிக்கிறது. மிலானில் ஒரு பகல் மற்றும் இரவு முழுவதும் நடைபெறும் இக்கதை தம்பதியினரின் அந்நியமாதல், ஒருவருக்கொருவர் தொடர்பில்லாத நிலை மற்றும் முதலாளித்துவ வாழ்க்கையின் வெறுமை ஆகியவற்றை ஆராய்கிறது. அவர்கள் ஒரு விருந்துக்கு செல்கிறார்கள். அங்கு ஜியோவானி ஒரு தொழிலதிபரின் மகளான வேலண்டினாவினால் மோனிகா விட்டி ஈர்க்கப்படுகிறார். படம் முழுவதும் லிடியா தங்கள் கடந்த காலத்தை பற்றியும் ஜியோவானியுடனான தனது உறவின் தற்போதைய நிலைமையையும் எண்ணி பார்க்கிறாள். விடியற்காலையில் தங்கள் உறவில் எஞ்சியிருக்கும் உணர்வின்மையை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள்.
லாவென்டுரா சாகசம். சிசிலிக்கு அப்பால் ஒரு படகு பயணத்தின் போது அண்ணா லியா மாசரி என்ற இளம்பெண் மர்மமான முறையில் காணாமல் போவதையும் அவளது காதலன் சாண்ட்ரோ கேப்ரியால் பெர்செட்டி மற்றும் அவளுடைய சிறந்த தோழியான கிளாடியா மொனிகா விட்டி அவளை தேடுவதையும் இப்படம் பின்தொடர்கிறது. தேடல் தொடரும் போது சாண்ட்ரோவிற்கும் கிளாடியாவிற்கும் இடையே ஒரு ஈர்ப்பு உருவாகிறது. இது அண்ணாவின் மறைவதினால் ஏற்பட்ட துயரம் மற்றும் குற்ற உணர்ச்சியால் சிக்கலாகிறது. படம் அண்ணாவின் தலைவிதியை தீர்க்காமல் விட்டுவிடுகிறது. மாறாக நவீன உறவுகளின் உணர்ச்சி ரீதியான வெறுமை, தொடர்பின்மை மற்றும் ஸ்திரமில்லாத சுழற்சி ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. லெக்லீசே கிரகணம். தனது காதலன் ரிகார்டோவை பிரான்சிஸ்கோ ரபால் பிரிந்த பிறகு விக்டோரியா மொனிகா விட்டி என்ற இளம் மொழிபெயர்ப்பாளர் துடிப்பான ஆனால் பொருள் முதல்வாத பங்குச்சந்தை தரகரான பியாரோவை அலைன் டிலோன் சந்திக்கிறார். ரோம் நகரின் நவீன கட்டிடக்கலையின் நவீனத்துவ அழகியல் பின்னணியில் அவர்களின் உறவு மெதுவாக மலர்கிறது. இருப்பினும் அவர்களின் காதல் ஆர்வங்களை மீறிய ஒரு ஆழமான இணைப்பு மற்றும் நீடித்த மகிழ்ச்சியை கண்டறிவதில் அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை படம் ஆராய்கிறது. விக்டோரியா வாழ்க்கையின் பொருளையும் திருப்தியையும் தேடும் அதே வேளையில் பியாரோ பணம் மற்றும் உடைமைகளில் அதிகம் கவனம் செலுத்துகிறார். அவர்களின் உறவு அவர்களை சுற்றியுள்ள உலகின் நிச்சயமற்ற தன்மையையும் அந்நியமாதலையும் பிரதிபலிக்கிறது. படத்தின் இறுதிப்பகுதி கதாபாத்திரங்கள் இல்லாமல் அவர்கள் சந்தித்த இடங்களின் வெற்று காட்சிகளின் கோர்வையாக மலர்கிறது. இது அவர்களின் உறவின் மறைவையும் நவீன உலகில் மனித தொடர்புகளின் நிலையற்ற தன்மையையும் குறிக்கிறது. ரெட் டெசர்ட் சிவப்பு பாலை நிலம். ஜூலியானா மோனிகா விட்டி ஒரு இளம் தாய். தனது கணவர் யூகோ கார்லோ சியோனெட்டி பணிபுரியும் ராவென்னாவின் தொழில்துறை நிலப்பரப்பில் மன உளைச்சலுடன் போராடுகிறார். கடுமையான சுற்றுச்சூழல் சீர்கேடு மற்றும் இயந்திரமயமாக்கலுக்கு மத்தியில் ஜூலியானா தனிமையாகவும் பதட்டமாகவும் உணர்கிறாள். யூகோவின் நண்பரான கொராடோ ரிச்சர்ட் ஹாரிஸ் வந்தவுடன் ஜூலியானா அவரிடம் ஒரு குறுகிய கால உறவை வளர்த்துக் கொள்கிறாள். அது அவளுடைய ஆழ்ந்த கவலையை தணிக்க தவறுகிறது. இப்படம் நவீன தொழில்துறை சமூகத்தில் தனிநபரின் அந்நியமாதல், மனநல போராட்டம் மற்றும் சுற்றுச்சூழலின் தாக்கம் ஆகியவற்றை வண்ணங்களை பயன்படுத்தி உணர்ச்சிகரமான நிலப்பரப்புகளாக கட்டமைக்கிறது. ப்ளோ அப். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் லண்டனில் தாமஸ் டேவிட் ஹெம்மிங்ஸ் என்ற வெற்றிகரமான நவநாகரிக புகைப்பட கலைஞர் ஒரு பூங்காவில் காதலர்களின் ஜோடியை ரகசியமாக புகைப்படம் எடுக்கிறார். புகைப்படங்களை பெரிதாக்கி பார்க்கும் பொழுது அதில் அக்காதலர்களுக்கு பின்னால் ஒரு கொலை நடந்ததற்கான ஆதாரம் இருப்பதாக அவர் நம்புகிறார். இந்த மர்மத்தை அவிழ்க்க அவர் எடுக்கும் முயற்சிகள் யதார்த்தம், மாயை மற்றும் பிம்பங்களின் நம்பகத்தன்மை பற்றிய கேள்விகளுக்கு அவரை இட்டுச் செல்கிறது.
படம் தனிநபரின் பார்வை, கலை மற்றும் அதில் பொதிந்திருக்கும் உண்மையை ஆராய்கிறது. அதே நேரத்தில் அக்காலகட்டத்தின் நிலையில்லாத லண்டனின் கலாச்சாரத்தையும் சட்டகப்படுத்துகிறது. தாமஸ் உண்மையை நெருங்குகையில் அது மேலும் நழுவிச் செல்கிறது. இறுதியில் எது நிஜம் எது கற்பனை என்ற தெளிவற்ற நிலையில் அவரை விட்டுவிடுகிறது. திரைப்படங்கள் முழுவதும் ஓடும் கருப்பொருள்கள். மைக்கேலேஞ்சலோ அன்டோனியோனியின் இந்த ஐந்து திரைப்படங்களும் பெரும்பாலும் ஒரே கருப்பொருளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. நவீன வாழ்க்கையின் சிக்கல்களையும் மனித இணைப்பு மற்றும் தனிப்பட்ட அடையாளத்தின் மீதான அதன் தாக்கத்தையும் அவை ஆராய்கின்றன. உறவுகளிலும் ஒட்டுமொத்த சமூகத்திலும் அந்நியமாதல் மற்றும் தொடர்பாடல் முறிவு ஆகியவை முக்கியமாக மீண்டும் மீண்டும் வரும் கருப்பொருளாகும். லா நோத்தேயில் திருமணச் சிதைவு மற்றும் லா வென்டுராவில் தீர்க்கப்படாத மர்மம் மற்றும் அதன் நீட்சியாக பற்றற்ற உறவு காரணமாக பாத்திரங்கள் அடிக்கடி ஒருவருக்கொருவர் அர்த்தமுள்ள வகையில் தொடர்பு கொள்ள போராடுகின்றனர். இது உணர்ச்சி ரீதியான தனிமைப்படுத்தலுக்கும் வெறுமையின் இருண்ட உணர்விற்கும் வழிவகுக்கிறது. இந்த உணர்ச்சிகரமான வெறுமை பெரும்பாலும் லெக்லீசே மற்றும் லா நோத்தேயில் உள்ள வளமிழந்த நகர்ப்புற சூழல்கள் முதல் ரெட் டெசர்ட்டின் மாசுபட்ட மனிதாபிமானமற்ற தொழில்துறை பின்னணி வரை பாத்திரங்களின் உள்ளிருக்கும் வெறுமையின் குறியீடாக விரிகிறது. அன்டோனியோனி திறமையாக பயன்படுத்தும் இறுக்கமாக கட்டமைக்கப்பட்ட நவீன அல்லது தொழில்மயமாக்கப்பட்ட நிலப்பரப்புகளால் அத்தகைய வெறுமை பிரதிபலிக்கப்படுகிறது. மேலும் உள்ளீடற்ற அல்லது அலட்சியமாக தோற்றம் தரும் உலகில் இருத்தலியல் கனதி மற்றும் உட்பொருளிற்கான தேடல் ஆகியவற்றின் தொடர்ச்சியாக அவரது ஆய்வு உள்ளது. ரெட் டெசர்ட்டில் ஜூலியானா மற்றும் லெக்லீசியில் விக்டோரியா போன்ற பாத்திரங்கள் ஒரு வரையறுக்கப்படாத மன உளைச்சலுடனும் மேலும் உறுதி வாய்ந்த ஒன்றுக்கான ஏக்கத்துடனும் போராடுகின்றனர். மேலதிகமாக அன்டோனியோனி பெரும்பாலும் தெளிவின்மை மற்றும் யதார்த்தத்தின் புரிந்து கொள்ள முடியாத தன்மையுடன் தீவிரமாக ஈடுபடுகிறார். குறிப்பாக ப்ளோஅப்பில் கதாநாயகன் தனது புகைப்படங்கள் மூலம் சாத்தியமான குற்றவாளிகளை வெளிக்கொணரும் தேடலானது பதில்களை விட அதிகமான கேள்விகளுக்கு வழிவகுக்கிறது. மற்றும் லாவென்டூராவில் மைய மர்மம் தீர்க்கப்படாமல் உள்ளது. இது வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மைகளை எதிர்கொள்ள பார்வையாளர்களை கட்டாயப்படுத்துகிறது. இந்த திரைப்படங்கள் ஒட்டுமொத்தமாக பற்றின்மை, சிதறிய நோக்கம் மற்றும் உலகத்துடன் சவாலான ஈடுபாடு ஆகியவற்றால் குறிக்கப்பட்ட ஒரு நவீன மனநிலையின் சித்திரத்தை வரைகின்றன. அன்டோனியோனியின் சினிமா உலகிற்கான ஒரு திறவுகோல். அன்டோனியோனியின் சினிமா அழகியல் எளிமையாலும் கதை சொல்லலில் நிலவும் மர்மத்தாலும் வெளியையும் வண்ணத்தையும் ஒரு ஓவியனைப் போல அவர் கையாண்ட விதத்தாலும் உடனடியாக வசீகரிக்கிறது.
ஆயினும் இந்த அழகியல் திரைக்கு பின்னே அந்நியமாதல், இருத்தலியல் ஐயங்கள், நவீனத்துவத்தின் மீதான நுட்பமான விமர்சனங்கள், பூர்ஜுவா சமூகத்தின் உள்ளீடற்ற தன்மை என ஆழமான அரசியல் மற்றும் தத்துவார்த்த நீரோட்டங்கள் மௌனமாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. அவரது படங்கள், குறிப்பாக L'Avventura nineteen sixty, La Notte nineteen sixty one மற்றும் லெக்லீசே நைன்டீன் சிக்ஸ்டி டூ, நவீனத்துவமும் அதன் அதிருப்திகளும் பற்றிய முத்தொகுப்பு என விமர்சகர்களால் அழைக்கப்படுவது பொருத்தமானதே. அவை இருபதாம் நூற்றாண்டின் மையப்பகுதியில் இத்தாலியிலும் அதன் பின்னரும் சமகால வாழ்வின் நிலையற்ற தன்மையை படம் பிடிக்கின்றன. மிக முக்கியமாக அன்டோனியோனியின் கலையில் வடிவமும் உள்ளடக்கமும் பிரிக்க முடியாதபடி பின்னி பிணைந்துள்ளன. அவரது தனித்துவமான திரைமொழி, நீண்ட காட்சிகள், நீள்வட்ட கதை சொல்லல், மிசான்சீன் எனும் காட்சி கட்டமைப்பு அவரது படைப்புகளின் உள்ளடக்கத்தை ஆழமாக வடிவமைத்து பிரதிபலிக்கிறது. இக்கட்டுரை அன்டோனியோனியின் அழகியல் தரிசனத்தையும் அவரது படங்களின் அரசியல் இருத்தலியல் உள்ளுரையையும் உருவத்திற்கும் உள்ளடக்கத்திற்குமான உயிரோட்டமான உறவையும் அலசுகிறது. திரைப்பட விமர்சனங்கள், தத்துவார்த்த அணுகுமுறைகள் மற்றும் அவரது முக்கிய படங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சான்றுகளின் துணையுடன் நவீன வாழ்வின் சிக்கலான புதிர்களை அவிழ்க்கும் அவரது சினிமா கதையாடல்கள் அல்லது பெரும்பாலும் எதிர்கதையாடல்கள் எவ்வாறு அவரது முறையான அணுகுமுறையில் பொருள் பெறுகின்றன, ஆழமாகின்றன என்பதை இக்கட்டுரை தெளிவுபடுத்தும். இதன் மூலம் அன்டோனியோனியை சினிமாவின் தன்னிகரில்லா நவீனத்துவவாதி என்றும் அவரது கலை பார்வையாளனுக்கு பொருள் கோடலுக்கான வழியை திறந்துவிட்டு இதுவரை பயணிக்காத பாதையில் செல்ல அழைக்கிறது என்றும் நாம் உணர்வோம். நவீனத்துவத்தின் அழகியல் முகம். பாரம்பரிய ஹாலிவுட் கதை சொல்லல் முறைகளிலிருந்தும் தனக்கு முந்தைய இத்தாலிய நியோரியலிஸ்டின் தாக்கத்திலிருந்தும் முற்றிலும் விலகி அன்டோனியோனி தனக்கென ஒரு தனித்துவமான அழகியல் பாணியை வார்த்தெடுத்தார். வழக்கமான பரபரப்பான கதை நகர்வுகளை புறந்தள்ளி சூழ்நிலை, காட்சி வடிவமைப்பு மற்றும் அகவயமான உணர்வுகளுக்கு அவர் முன்னுரிமை அளித்தார். விமர்சகர் ஜேசன் ஆன்கினி குறிப்பிடுவது போல, அன்டோனியோனியின் படைப்புகள் செயலுக்கு பதிலாக சிந்தனையையும் கதைக்கும் கதாபாத்திரங்களுக்கும் மேலாக உருவத்திற்கும் வடிவமைப்பிற்கும் முக்கியத்துவம் அளித்தன. வேறு விதமாக கூறினால், தெளிவான கதை நிகழ்வுகளை விட மனநிலை, சூழல் மற்றும் வடிவத்திற்கே அவரது சினிமாவில் முதலிடம். அன்டோனியோனியின் பாணியை இரண்டு பிரிக்க முடியாத கூறுகளாக பிரிக்கலாம். ஒன்று காட்சியமைப்பு, மிசான்சீன், ஒளிப்பதிவு, இடம் மற்றும் வண்ணத்தின் பயன்பாடு. மற்றொன்று கதையமைப்பு, தெளிவின்மையும் மெதுவான நகர்வும். இந்த அழகியல் தேர்வுகள் ஒன்றிணைந்து புற உலகின் வடிவங்கள் மற்றும் அக உலகின் நிலைகளையும் கருப்பொருள் சார்ந்த கருத்துக்களையும் பிரதிபலிக்கும் ஒரு பிரத்யேக உலகில் பார்வையாளனை ஆழ்த்துகின்றன.
அன்டோனியோனியின் பார்வையில் வெளியும் கட்டிடக்கலையும். அன்டோனியோனியின் பாணியில் மிகவும் தனித்துவமானது நவீன ஓவியங்களுடனும் கலை படைப்புகளுடனும் ஒப்பிடத்தக்க அவரது பிரமிக்க வைக்கும் காட்சி அமைப்புகள்தாம். ஓவியக்கலையில் பயிற்சி பெற்றதும் கட்டிடக்கலை வடிவமைப்பில் அவருக்கிருந்த ஆழ்ந்த ஈடுபாடும் அவரது படங்களில் மிக கவனமாக உருவாக்கப்பட்ட சட்டகங்களில் வெளிப்பட்டன. பரந்த நிலப்பரப்புகளும் பிரம்மாண்டமான நவீன கட்டடங்களும் எதிராக சிரித்து தோன்றும் மனித உருவங்களை அவர் தனது படங்களில் அடிக்கடி காட்சிப்படுத்தினார். இது நவீன உலகின் மனிதர்களின் முக்கியத்துவமின்மையையும் அந்நியமாதலையும் காட்சிபூர்வமாக உணர்த்தியது. ஸ்டீஃபன் டால்டன் கூறுவது போல அன்டோனியோனின் தனித்துவத்தில் மிக நீண்ட காட்சிகள், பிரமிப்பூட்டும் நவீன கட்டடக்கலை மற்றும் வெட்டு நிலப்பரப்புகளில் தனித்து விடப்பட்ட சிறு மனித உருவங்கள் அடங்கும். உதாரணமாக லாவென்டுராவில் ஒரு கதாபாத்திரம் மர்மமான முறையில் காணாமல் போகும் தனிமையான எயோலியன் தீவு ஒருவித அச்சமூட்டும் பிரம்மாண்டத்துடன் படமாக்கப்பட்டுள்ளது. கரடுமுரடான பாறைகளும் முடிவற்ற கடலும் மனிதர்களை சிறுமைப்படுத்தி தனிமையையும் குழப்பத்தையும் உருவாக்குகின்றன. லெக்லீசேயில் அன்டோனியோனி ரோமின் நவீன மாவட்டத்தை அதன் வடிவியல் கட்டிடக்கலையுடனும் வெறிச்சோடிய தெருக்களுடனும் சித்தரிக்கிறார். அத்தகைய அழகியல் கதாபாத்திரங்கள் பெரும்பாலும் இந்த கடுமையான நகர்ப்புற பின்னணியில் சிறப்பற்றதாக தோன்றி நவீனத்துவத்தின் அடையாளமான வெறுமையையும் தனிமையான குழாம்களின் அவலத்தையும் அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. லானோத்தே படமும் இதே போல மிலானின் வானுயர்ந்த கட்டிடங்களையும் மனிதநேயமற்ற தெருக்களையும் ஒரு தம்பதியரின் திருமண வாழ்வில் ஏற்படும் அந்நியமாதலை சித்தரிக்க பயன்படுகிறது. நகரத்தின் நவீன கட்டிடக்கலை அவர்களின் உணர்ச்சி ரீதியான தூரத்தையும் விலகலையும் பிரதிபலிக்கிறது. அன்டோனியோனியின் கேமரா நுட்பங்கள் இந்த இடஞ்சார்ந்த மனநிலை மேலும் வலுப்படுத்துகின்றன. அவர் தனது நீண்ட காட்சிகளுக்காகவும் மிக குறைவான வெட்டுகளுக்காகவும் கட்ஸ் புகழ் பெற்றவர். வேகமான படத்தொகுப்பிற்கு பதிலாக அன்டோனியோனியின் கேமரா மெதுவாக சூழல்களை சுற்றி நகர்கிறது அல்லது நிகழ்வுகள் நிஜ நேரத்தில் நடக்கும்போது அது நிலையாக நிற்கிறது. இந்த மந்தகதி சட்டகத்திற்குள் உள்ள இடத்தை உன்னிப்பாக கவனிக்க பார்வையாளனை அழைக்கிறது. திரைப்பட வரலாற்றாசிரியர் வர்ஜீனியா வெக்ஸ்மேன் குறிப்பிடுவது போல, அன்டோனியோனி கதாபாத்திரங்கள் சட்டகத்தை விட்டு சென்ற பிறகும் நீண்ட நேரம் காட்சி தொடர்வதன் மூலம் நமது முழு கவனத்தையும் ஈர்க்கிறார். ரெட் டெசர்ட்டில் ஒரு குறியீட்டு காட்சியில் கதாநாயகி ஜூலியானா ஒரு மூடுபனி சூழ்ந்த தொழில்துறை நிலப்பரப்பு வழியாக நடக்கிறார். சாம்பல் நிற தொழிற்சாலைகளையும் நச்சு மஞ்சள் புகையும் கலந்த ஒரு மாய உலகினூடாக அவர் நகரும்போது அன்டோனியோனி அந்த காட்சியை நீட்டிக்கிறார். இந்த நீண்ட காட்சி பௌதீக இடத்தை மட்டுமல்ல, ஜூலியாவின் அகமனதின் மூடுபனியையும் படம் பிடிக்கிறது.
இது சுற்றுச்சூழலின் ஒடுக்குமுறை சூழ்கையையும் உள்வாங்க அனுமதிக்கிறது. முற்றிலும் மாறுபட்ட பாணியை கொண்ட இயக்குநரான ஆர்சன் வெல்ஸ் ஒருமுறை அன்டோனியோனி யாராவது ஒரு சாலை வழியாக நடக்கும் ஒரு முழு காட்சியை அளிக்கிறார் என்றும், பின்னர் அவர் சென்ற பிறகும் நீங்கள் சாலையை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள் என்றும் அங்கலாய்த்ததாக கூறப்படுகிறது. வெல்ஸ் சலிப்பாக எண்ணியதை அன்டோனியோனி அத்தியாவசியமானதாக நினைத்தார். காலியான சட்டகம், ஒரு கதாபாத்திரம் வெளியேற பிறகு ஒரு சாலை அர்த்தத்தால் நிரம்பியுள்ளது. அது மனித நாடகம் முடிந்த பிறகும் தனிமை மற்றும் இல்லாமையின் நிலைத்தன்மையை சுட்டுகிறது. வெளியின் எதிர்மறையான இந்த தனித்துவமான பயன்பாடு வாழ்வின் நீண்ட தருணங்கள் மறைந்து மறக்கப்படுவது மற்றும் தீர்க்கப்படாத விதி பற்றிய அன்டோனியோனியின் கருப்பொருள் ஆர்வத்தின் நீட்சியாகும். அன்டோனியோனியின் பிற்கால படைப்புகள், குறிப்பாக ரெட் டெசர்ட் படத்திற்கு பிறகு வண்ணத்தை ஒரு ஓவியனைப் போல அவர் கையாண்ட விதத்திற்காக பெரிதும் பேசப்படுகின்றன. அவர் முதல் வண்ணப்படமான ரெட் டெசர்ட் அன்டோனியோனி வண்ணத்தை எவ்வாறு ஒரு வெளிப்படையான கருப்பொருளாக பயன்படுத்துகிறார் என்பதற்கு சிறந்த உதாரணமாகும். இந்த படத்தில் வண்ணம் வேண்டுமென்றே இயற்கைக்கு மாறாக உள்ளது. தொழிற்சாலை குழாய்கள் ஒரு துடிப்பான சிவப்பு நிறத்தில் வரையப்பட்டுள்ளன. வானமும் நிலப்பரப்புகளும் நோய்வாய்ப்பட்ட சாம்பல் மற்றும் பச்சை நிறங்களில் வடிகட்டப்பட்டுள்ளன. மேலும் தொழில்துறை குப்பைகளின் ஒரு குவியலும் கூட விசித்திரமாக அழகாகவோ அல்லது வேற்றுலக நிலக்காட்சியைப் போலவோ தோற்றமளிக்கின்றன. இந்த காட்சி தேர்வுகள் கதாநாயகியின் உளவியல் ரீதியான சீர்குலைவையும் தொழில்துறை காலத்தின் நச்சு அழகையும் ஒருங்கே வெளிப்படுத்துகின்றன. அன்டோனியோனியே ஒருமுறை உலகத்தின் கவிதையை கேமரா மூலம் பிடிக்க முயன்றேன், நவீன தொழிற்சாலைகளின் வெளிகளில் கூட என்றார். நவீன தொழில்துறை நிலப்பரப்பு அதன் சொந்த அழகியலை கொண்டுள்ளது என்பதை அவர் வலியுறுத்தினார். வண்ணங்களை உயர்த்துவதன் மூலமோ அல்லது அவற்றை வெளுக்க செய்வதன் மூலமோ அவர் கதாபாத்திரங்களின் உள் கொந்தளிப்பை புறநிலையாக்குகிறார். ஜூலியானாவின் அந்நியமாதல் உணர்வு அவளை சுற்றியுள்ள உலகத்தால் பிரதிபலிக்கப்படுகிறது. அந்த உலகம் ஒரே நேரத்தில் கவர்ச்சிகரமானதாகவும் அச்சுறுத்தும் வண்ணங்களாலும் ஆனது. விமர்சகர் ரோலண்ட் பார்த் அன்டோனியோனியை சினிமாவின் சிறந்த ஓவியக் கவிஞர் என்று குறிப்பிட்டார். அவர் தனது படங்களின் மூலம் குறைவியத்தை, மினிமலிசத்தை பிரதிபலிக்கிறார் என்றார். இதை நாம் ரெட் டெசர்ட்டில் மட்டுமல்ல, ப்ளோ அப்பிலும் காண்கிறோம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் லண்டனை குளிர்ச்சியான நவீன வண்ணங்களில் சட்டகப்படுத்துகிறது. மாடல்களின் பிரகாசமான ஆடைகள், பூங்காவின் பசுமையான பச்சை, இவை கதாநாயகனின் உணர்ச்சி துண்டிப்புடன் முரண்படுகின்றன.
ப்ளோஅப்பில் வண்ணம் மற்றும் பின்னணி வடிவமைப்பு. நவீன புகைப்பட ஸ்டூடியோ பூங்காவின் மரங்களின் இலைகளுக்கிடையே தெரியும் சூரிய ஒளி ஒரு துடிப்பான சூழலை உருவாக்குகின்றன. ஆயினும் அவை விசித்திரமாக வெற்றுணர்வை தோற்றுவிக்கின்றன. தோற்றங்கள் ஏமாற்றும் அல்லது நிலையான பொருளற்றவை என்ற படத்தின் கருப்பொருளை இது அடிக்கோடிட்டு காட்டுகிறது. தனது படைப்புகளில் அன்டோனியோனி கட்டிடக்கலை, நிலப்பரப்புகள் மற்றும் வண்ணத்தை மனநிலை மற்றும் உருவகத்தின் கடத்திகளாக மாற்றினார். கதையின் உணர்ச்சி மையத்தை வெளிப்படுத்துவதில் நடிகர்களைப் போலவே மிதன்சீனையும் காட்சிக்குள் அரங்கேற்றும் அடைக்கப்படும் அனைத்து பொருள்களையும் இன்றியமையாதாக்கினார். அன்டோனியோனியின் படங்களின் இலக்கற்ற அல்ல இலக்கை புறக்கணிக்கும் கதையாடலும் எளிமையும் நீள்வட்ட பாதைகளும். தனது காட்சி பாணிக்கு இணையாக அன்டோனியோனி பாரம்பரிய கதை சொல்லல் முறைகளிலிருந்து விலகி ஒரு சீரிய ஆயினும் மங்கலான கதையாடலை உருவாக்கினார். அவரது படங்களில் பெரும்பாலும் தெளிவான கதை தேர்வு அல்லது முடிவு இருப்பதில்லை. பல கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படாமல் விட்ட விடப்படுகின்றன. தெளிவின்மையை ஒரு கொள்கையாகவே அவர் பயன்படுத்துகிறார். பாரம்பரிய கதைக்கான காரண காரியங்களும் தீர்க்கமான முடிவுகளும் புறக்கணிக்கப்பட்டு மனநிலைகளுக்கும் அகவய உணர்வுகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. காரண விளைவு தர்க்கமும் நாடக திருப்புமுனைகளும் குறைக்கப்படுகின்றன அல்லது தவிர்க்கப்படுகின்றன. அதே வேளையில் சும்மா இருக்கும் தருணங்களும் நுட்பமான மனநிலைகளும் வலியுறுத்தப்படுகின்றன. அன்டோனியோனின் கதைகள் பொதுவாக நீள்வட்டமாக இருக்கும். அவை வெளிப்படையான தொடர்பு இல்லாமல் நிகழ்வுகளுக்கு இடையில் தாவலாம் அல்லது தேவையற்ற தீர்க்கப்படாத கதைக்கூறுகளை அறிமுகப்படுத்தலாம். லாவென்டுரா இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஒரு மர்மத்துடன் படம் தொடங்குகிறது. அண்ணா என்ற பெண் ஒரு தீவில் காணாமல் போகிறாள். ஆனால் அந்த காணாமல் போதலுக்கு ஒருபோதும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை. அண்ணாவிற்கு தேடல் படிப்படியாக மங்கி காணாமல் போன பெண்ணின் விதியை விட தேடுபவர்களின் அண்ணாவின் காதலன் சாண்ட்ரோ மற்றும் அவனது நண்பர் கிளாடியா உணர்வுகளுக்கும் உறவுகளுக்குமே கதையின் மையமாக மாறுகின்றன. இறுதியில் அனாவின் காணாமல் போனது கிட்டத்தட்ட மறக்கப்பட்டு விடுகிறது. இது ஆரம்பத்தில் சில பார்வையாளர்களை விரக்தி விரக்தியடைய செய்ய ஒரு துணிச்சலான கதை தேர்வாகும். ஆனால் இறுதியில் இது ஒரு நேர்த்தியான முடிச்சவிழும் கதை சொல்லலுக்கு பதிலாக உணர்ச்சி மற்றும் இருத்தலியல் விளைவுகளை பற்றி பார்வையாளர்களை சிந்திக்க கட்டாயப்படுத்துகிறது. இதே போல ப்ளோ அப் ஒரு வகையான துப்பறியும் கதை முன்வைத்தாலும் புகைப்படக்காரர் ஒருவர் தான் தற்செயலாக ஒரு கொலையை புகைப்படம் எடுத்திருக்கலாம் என்று நம்புகிறார். படத்தின் முடிவு துப்பறியும் வகைமையின் மேலிருக்கும் பார்வையாளர் எதிர்பார்ப்பை அலட்சியம் செய்கிறது.
புகைப்படக்காரர் தனது புகைப்படங்களை பெரிதாக்கும் போது படம் சிறு புள்ளிகளின் கோர்வையாக சுருங்கி அப்புகைப்படக்காரர் என்லார்ஜ் செய்வதற்கு முன் தான் எடுத்த படத்தின் பின்னணியில் சுட்டிய பிணம் மறைந்துவிடும். மேலதிகமாக கண்ணுக்கு தெரியாத பந்துடன் புதிரான பாவனைகள் நிறைந்த டென்னிஸ் போட்டியுடன் படம் முடிகிறது. இது கொலையின் யதார்த்தத்தை என்றென்றும் தெளிவற்றதாக விட்டுவிடுகிறது. இத்தகைய திறந்த நிலை கதைகள் டேவிட் போர்ட்வெல் கலை சினிமாவின் நீள்வட்டம் மற்றும் திறந்த தன்மை பற்றி சொல்வதை எடுத்து காட்டுகின்றன. அன்டோனியோனி இத்தகைய மங்கலான முடிவுகளுக்கு முன்னோடியாக இருந்தார். மற்ற எந்த இயக்குநரை விடவும் அவர் நீள்வட்ட மற்றும் திறந்த நிலை கதையாடலை ஆராய ஊக்குவித்தார் என்கிறார் போர்ட்வெல். உண்மையில் அன்டோனியோனியின் செல்வாக்கு இலக்கை நோக்கிச் செல்லும் நேர்த்தியான ஹாலிவுட் நேரியல் கதை சொல்லும் பாங்கிலிருந்து பதில்களை விட கேள்விகளை கேட்கும் சினிமாவை நோக்கி கலை சினிமாவை நகர செய்தது. அன்டோனியோனியின் படங்களில் லயமும் காட்சிகளின் அமைப்பும் இந்த தெளிவின்மைக்கு மேலும் மெருகூட்டுகின்றன. படங்கள் மெதுவாகவும் ஊழ்க நிலையிலும் அத்தியாயங்களாக பிரிந்தும் நகரும். பெரும்பாலான நாடகங்களில் எதிர்பார்க்கப்படும் உந்துவிசை கொண்ட நிகழ்வுகள் இருப்பதில்லை. இடமாற்றம் செய்யப்பட்ட நேரியல் அற்ற நிகழ்வுகள், மங்கலான உணர்வுகள், காரணகாரியத்தை மீறிய மனநிலைகள் மற்றும் சிதறிய எண்ணங்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு தேக்க நிலையை உருவாக்குகின்றது என்று ஜேம்ஸ் பிரவுன் அன்டோனியோனின் பாணியின் ஒரு பகுப்பாய்வில் கூறுகிறார். நீண்ட நேரத்திற்கு கதாபாத்திரங்கள் அலைந்து திரிகின்றனர் அல்லது நீள்வட்டமாக உரையாடுகின்றனர். மேலும் என்ன நடக்கிறது என்பதை விட என்ன நடக்கவில்லை என்பது முக்கியமாகிறது. லா நோத்தேயில் ஒரு திருமணமான தம்பதியர் லிடியா மற்றும் ஜியோவானி ஒரு பகல் மற்றும் இரவு வெவ்வேறு சமூக அமைப்புகள் வெளிகள் வழியாக அலைந்து திரிகின்றனர். ஒரு மருத்துவமனை, இரவு விடுதி, பணக்கார நண்பரின் விருந்து, நகரத் தெருவுகள். அவர்கள் நீர்த்து போய் கொண்டிருக்கும் திருமணத்தின் மறைமுக சோகத்தை தவிர வழக்கமான நாடக நிகழ்வுகள் மிக குறைவாகவே உள்ளன. உச்சகட்டம் ஒரு உரத்த மோதலினால் கைகூடுவதல்ல, மாறாக அது உளச்சோர்வு மற்றும் வாழ்வதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள நிர்பந்திக்கும் ஒரு அமைதியான விடியல் காட்சியாக அமைகிறது. அன்டோனியோனி வேண்டுமென்றே பாரம்பரிய நாடகிய உச்சக்கட்டங்களை தவிர்க்கிறார். மோதல்கள் அல்லது திருப்புமுனைகள் ஏற்படும் போது அவை குன்றிய நிலையில் அரங்கேற்றப்படுகின்றன அல்லது திரைக்கு வெளியே நிகழ்கின்றன. உதாரணமாக லெக்லீசியில் விக்டோரியா மற்றும் பியரோ இடையேயான காதல் படம் முழுவதும் நுட்பமாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் எதிர்பார்க்கப்படும் உச்சகட்டம், அவர்கள் மீண்டும் சந்திக்கிறார்களா அல்லது விலகி செல்கிறார்களா, நேரடியாக காட்டப்படவில்லை. அதற்கு பதிலாக படத்தின் பிரபலமான முடிவில் காதலர்கள் சந்திக்க வேண்டிய பல வேளைகள் சந்தித்த வெற்று தெருமூலைகள் மற்றும் அமைதியான அந்திவானங்களின் தொடர்ச்சியான காட்சிகள் காட்டப்படுகின்றன. ஆனால் காதலர்கள் இருவரும் தோன்றுவதில்லை.
இந்த துணிச்சலான காட்சி கோர்வை தேர்வு, கதாபாத்திரங்கள் இல்லாத மற்றும் சூழல்களின் ஒரு தொகுப்பில் முடிவடைவது, தெளிவின்மை மற்றும் இல்லாமைக்கு அன்டோனியோனியின் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறது. இது காட்சிகள் மீது தொடர்புடைய இல்லாததை வலியுறுத்துகிறது. இது படத்தின் உணர்ச்சி உள்ளடக்கத்தை வரையறுக்கும் தவறவிட்ட இணைப்பு மற்றும் நிச்சயமற்ற தன்மையின் ஆழமான உணர்வை பார்வையாளருக்கு அனுபவிக்க அனுமதிக்கிறது. திரைப்பட அறிஞர் சாம் ரோடி பார்வையில், அன்டோனியோனின் படைப்புகள் முழுமையின்மை மற்றும் அந்நியமாதல் சித்தரிப்பில் முதல் உண்மையான நவீனத்துவ சினிமா ஆகும். இந்த முடிவுகளின் வெளிப்படைத்தன்மை பார்வையாளர்களை தீவிரமாக விளக்கம் அளிக்கவும் என்ன நடந்திருக்கலாம் என்று கற்பனை செய்யவும் அழைக்கிறது. இதை கலைப்பொருளின் பாதையை திறந்ததாகவும் தீர்மானிக்கப்படாததாகவும் விட்டுவிட வேண்டும் என்ற அன்டோனியோனியின் அழகியலுடன் ஒத்துப்போகிறது. மேலும் அன்டோனியோனி பெரும்பாலும் தனது கதைகளை கதை இயக்கவியலை விட கதாபாத்திர உளவியலை மையமாக கொண்டு முன்னெடுக்கிறார். ஆயினும் அந்த உளவியலும் ஒரு சாய்ந்த சிக்கன முறையில் வழங்கப்படுகிறது. அவரது கதாநாயகர்கள் பெரும்பாலும் இருத்தலியல் அலைச்சலில் இருக்கும் நடுத்தர மற்றும் உயர்வகுப்பு தனிநபர்கள். பொருள் வசதி அதிகமாக இருந்தாலும் ஆன்மீக அல்லது உணர்வமைதி குறைவாக இருக்கும் மக்கள். அவர்கள் பெரும்பாலும் தங்கள் சொந்த தனிப்பட்ட மர்மங்களை தீர்க்க இயலாதவர்கள். இது காணாமல் போவது, உறவுகளை கைவிடுவது அல்லது செயலற்ற நிலைக்கு அடிபணிவது போன்ற செயல்களுக்கு வழிவகுக்கிறது. அன்டோனியோனின் படங்கள் உரையாடல் குறைவாகவும் பெரும்பாலும் மர்மமாகவும் இருக்கும். கதாபாத்திரங்கள் தன உணர்வுகளை வெளிப்படுத்த போராடுகின்றனர். இது சங்கடமான மௌனங்கள் அல்லது அவர்களின் அந்நியமாதலை மட்டுமே வலியுறுத்தும் அற்பமான சிறு வசனங்களில் முடிகிறது. நன்றி.